ஓம் கமண்டல ஹஸ்தாய வித்மஹி சூக்ஷ்ம தேகாய தீமஹி தன்னோ வாமன பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வாமன ஜெயந்தி, ஸ்ராவண துவாதசி, வாமன துவாதசி தினம். அசுர மன்னரான மகாபலி சக்கரவர்த்தியிடம் தன் திருவடிகளினால் 3 அடி மண் தானமாக கேட்டு மூவுலகங்களையும் அம்மன்னனையும் ஆட்கொண்டருள பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வாமனராக அவதரித்த நன்னாள். இந்த தினத்துல நாம் வாமனரின் அவதார மகிமையை கேட்பது பன்மடங்கு புண்ணிய பலனை தரவல்லது. பகவான் ஸ்ரீமன் நாராயணனிற்கு 1000 நாமங்கள் இருந்தாலும் 24 நாமங்கள் ஜபிப்பது மிகவும் புண்ணிய பலனை தரும். அதனால நாம இன்றைய தினம் நன்மைகளை தரவல்ல 24 நாமங்களையும் நாராயணியம் தசகம் 30, 31 வாமனாவதாரமும் பாராயணம் செய்யலாம். விஷ்ணு முதன் முதலில் குள்ளமாக இருந்தாலும் முழு மனித உருவம் எடுத்த முதல் அவதாரம் இந்த வாமன அவதாரம். எதிரியை அடக்க விஷ்ணு எந்த ஆயுதத்தையும் இதுல பயன்படுத்தல அப்படின்றது இதன் தனிச்சிறப்பு. அவர் பயன்படுத்திய ஒரே ஆயுதம் தந்திரம் என்பதே. ஸ்ரீமன் நாராயணனுடைய 5வது திரு அவதாரம் இது. விவஸ்வானுடைய புத்திரன் சிராத தேவன் 7வது மனுவாக இருக்கிறார். அந்த மன்வந்திரத்துல ஸ்ரீமன் நாராயணர் கஷ்யபருடைய கடைசி புத்திரராக பாத்ரபத மாதம் சுக்லபக்ஷ துவாதசி திதி இன்றைய தினத்துல ஸ்ராவண நட்சத்திரம் கூடிய சுப தினத்துல அதிதி மற்றும் கஷ்யபர் தம்பதிக்கு பயோவிரதத்தின் பலனா சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரையோட பகவான் வாமனர் குள்ளமான கருப்பு நிற தேகத்தோட மஞ்சள் நிற ஆடையுடன் அவதாரம் புரிந்தார். மார்பில் ஸ்ரீவத்ச அடையாளமும் இருந்தது. இந்திரனுடைய பெற்றோர் கஷ்யபர், அதிதி. அதனால வாமனர் இந்திரனுக்கு சகோதரன் முறையாவார். இவர் பிறப்பின் போது அநேக சுப சகுனங்கள் எல்லாம் தோன்றின. வாமனருக்கு உபநயனம் செய்தார்கள். அப்போ சூரிய தேவனே காயத்ரி மந்திரம் உபதேசித்தார். தேவகுரு பிரகஸ்பதியே யக்ஞோபவீதம் எனும் பூநூலை அணிவித்தார். கஷ்யபர் மேகலை என்னும், மேகலை என்பது அந்த பிரம்மச்சாரி இடையில அணியும் முப்புரி கயிறு, கஷ்யபரே அந்த மேகலையை அணிவித்தார். பூமி கிருஷ்ணாஜினத்தை கொடுத்தார், அதாவது கருப்பு மான் தோலை கொடுத்தார். சந்திரன் தண்டத்தை அளித்தார். மாதாவான அதிதி கௌபீனத்தை மறைக்கக்கூடிய வஸ்திரத்தை அளித்தாள். திலோகமானது குடையை, வாமனர் குடை வைத்திருப்பார் இல்லையா, அந்த குடையை அளித்தார்களாம். பிரம்மா கமண்டலத்தையும், சப்த ரிஷிகள் தர்பைகளையும், சரஸ்வதி ஜப்பமாலையையும், குபேரன் பிக்ஷா பாத்திரத்தையும் அளித்தார். உமாதேவியே முதன் முதல்ல பிக்ஷை அளித்தாள். அபார பிரம்ம தேஜசுடன் திகழ்ந்தார் வாமனர். அதனாலதான் அந்தனர் இல்லங்கள்ல பூணூல் வைபவம் யாருக்கானும் தள்ளி போச்சு அப்படின்னா உடனே ஸ்ரீ வாமனமூர்த்தியை நினைச்சு வேண்டிண்டா உடனே நடைபெறும் என்பது நிதர்சனமான உண்மை. பகவான் வாமனரின் கால் விரல்லேந்து உற்பத்தியாகும் கங்கை நீரை சிவபெருமான் தன்னுடைய சிரத்தில் தாங்கிக் கொண்டார். அப்பேற்பட்ட மகிமை பொருந்திய அவதாரம் இந்த ஸ்ரீ வாமன அவதாரம். பிரகலாதனின் பேரன் மகாபலி சக்கரவர்த்தி அவன் செய்த விஸ்வஜித் என்ற மகாயாகத்தை பிருகுகுல அந்தணர்கள் எல்லாம் ரொம்ப விமர்சையா நடத்தினா. 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தா இந்திர பதவியை அடையலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யாகங்களை செய்ய தொடங்குறான் மகாபலி. அவ்வாறு அவன் யாகம் செஞ்சு முடிச்சுட்டா தேவலோகம் முழுமையும் நிரந்தரமா அவன் வசமாயிடும் அப்படின்றதுனால தேவர்கள் எல்லாரும் போய் மகாவிஷ்ணுட்ட சரணடைறா. நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் சரணடைறா. பகவத் சங்கல்பப்படி அடுத்த மன்வந்தரத்துலதான் மகாபலிக்கு இந்திர பதவி. ஆனா பலி வந்து என்ன பண்றார், பகவத் சங்கல்பத்தை மீறி கொஞ்சம் ஆணவ மிகுதினால நடந்துக்கிறார். அதை பார்த்து மனம் பொறுக்காத ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய ஆணவத்தை அடக்கணும்னு நினைக்கிறார். வாமனராக அவதரித்து அங்கு சென்றார். மகாபலி நாம் நினைப்பது போன்று சாதாரண அசுரன் அல்ல. பகவான் ஸ்ரீமன் நாராயணனை நேர போய் யாச்சகம் கேட்டார்னா அவருடைய கீர்த்தி எப்பேற்பட்டது இல்லையா? மகாபலி சப்த சிரஞ்சீவிகள்ல ஒருவன், பிரகலாதனின் பேரன், அடுத்த மன்வந்தரத்துல இந்திர பதவிக்கு வர இருப்பவன். இந்த மகாபலியோட பாதாள லோகத்துல ஸ்ரீ மகாவிஷ்ணுவே வாயில் காப்பானா இருந்து பாதுகாத்துன்னு வராரே, இவருடைய நினைவாகத்தானே ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுறது. பகவானாகிய புருஷோத்தமனாகிய நாராயணனுக்கே யாச்சகம் கொடுத்த கீர்த்திமான் அல்லவா மகாபலி. கற்பக விருட்சத்தை விட அள்ளி அள்ளி கொடுக்கும் கொடையாளி. எப்படி மகாபலியோட பாதாள லோகத்துல ஸ்ரீமன் நாராயணன் வாயில் காப்பானா இருக்காரோ அதே போல இவருடைய 100 புதல்வர்கள்ல ஒருவரான பாணாசுரன் அவனுடைய சோனிதபுரம் என்ற இடத்துல சிவபெருமான் வாயில் காப்பானா இருக்காராமா. பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு 1000 நாமங்கள் இருந்தாலும் 24 நாமங்கள் ஜபிப்பது ரொம்ப புண்ணியத்தை தரவல்ல நாமங்கள். அதுல 13ம் 15வது திருநாமமும் ஓம் திருவிக்ரமாய நமக, ஓம் வாமனாய நமகன்றது சாக்ஷாத் ஸ்ரீ வாமனமூர்த்தியை போற்றி சொல்லக்கூடியது. அந்த நாமங்களை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோக்ஷஜாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மீ நரசிம்ஹாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்தனாய நமக, ஓம் ஹிருஷிகேஷாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமக.
பகவான் வாமனர் அவதரித்து வந்தார்னு பார்த்தோம் இல்லையா? மகாபலி வாமனருடைய திவ்ய தேஜஸ்ல அப்படியே ஈர்க்கப்படுறார். அவரை முறைப்படி வரவேற்கிறார். நீங்க வந்ததே எனக்கு பெரிய பாக்கியம். எங்களுடைய வம்சம், நாடு, மக்கள் எல்லாருமே புனிதம் அடைந்தோம். உங்களுடைய விருப்பம் எதா இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறான் மகாபலி. வாமனர் இதுதான் சமயம்னு காத்துட்டு இருக்கார். மகாபலியோட மூதாதையர், அவருடைய வம்சத்தோட சிறப்புகள்லாம் சொல்றார். சொல்லிட்டோ 3 அடி நிலம் மட்டும் போரும் எனக்குன்னு சொல்லி யாச்சகமா கேக்குறார். இது ரொம்ப அற்பமா இருக்கே, வேற தானம் வசந்ததா தானம் கேளுங்கோ நான் கொடுக்கறேன்னு சொல்லி மகாபலி சொல்றான் பகவான்கிட்ட. வாமனர் எனக்கு இந்த 3 அடி நிலமே போரும் அப்படின்னு சொல்ல மகாபலி வேறு வழி இல்லாம சரின்னு ஒத்துண்டு அதையே கொடுக்குறான். அசுர குருவான சுக்கராச்சாரியார் வந்திருக்கிறது சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன், அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதேன்னு சொல்றார். மகாபலியோ பகவான் நாராயணனே யாச்சகம் கேட்டா எப்படி நான் தரது மறுக்க முடியும், என்னே பாக்கியம் இல்லையா அப்படின்னு தூய பகவத் சிந்தனையோட தானம் அளிக்க தயாராயிடுறான். தன்னோட முதல் அடியினால பூமியையும், ரெண்டாவது அடியில ஆகாசத்தையும், மூன்றாவது அடிக்கு இடமில்லைன்னொன்னு மகாபலியோட ஆணவம் அழிந்து அவன் தன்னுடைய சிரத்தின் மேல பகவானுடைய திருப்பாதத்தை வைக்கும்படி வேண்டி கேட்டுக்கிறான். வாமனரும் தன்னுடைய புனித திருப்பாதத்தை மகாபலியோட சிரத்தின் மேல வைத்து அவனை பூமியில அழுத்தி பாதாள லோகத்துக்கே சக்கரவர்த்தியாக்கி அனுகிரகம் புரிஞ்சிடறார். அசுரனா இருந்தாலும் அவனுடைய அகந்தை அழிந்து பகவான்கிட்ட சரணடைந்த உடனே அவர் உடனே அனுகிரகம் புரிஞ்சிடுறாரே, என்ன ஒரு பகவானுடைய காருண்யம் இல்லையா? வாமனர் மகாபலிட்டேந்து பூமியை யாச்சகமா பெற்று மூ உலகத்தையும் தன்னுடைய சகோதரனான இந்திரன்ட்ட கொடுத்துடுறார். அவருடைய இந்திரலோகத்தையும் மகாபலிட்டேந்து மீட்டுடுறார். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, பகவானுடைய தசாவதாரத்துல வராகம், நரசிம்மம், வாமனர், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம்னு இந்த 5 அவதாரமும் பிரகலாதன் மற்றும் மகாபலியோட ஒன்றுக்கொன்று தொடர்புடையதா இருக்கு. எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். வராக அவதாரத்துல ஹிரண்யாக்ஷனை வதம் செய்கிறார். அது பிரகலாதனுடைய சிறிய தந்தை சித்தப்பா. நரசிம்ம அவதாரத்துல ஹிரண்யகசிபுவை வதம் செய்கிறார். அது பிரகலாதனுடைய தந்தை. வாமன அவதாரத்துல மகாபலிய கர்வபங்கம் பண்றார். அது பிரகலாதனுடைய பேரன். ராமாவதாரம் அதுல எப்படி சம்பந்தப்படுறார்? பிரகலாதர் கலியுகத்துல ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளா திரு அவதாரம் புரிந்து மத்வ பீடத்தை அலங்கரித்து மூலராம பூஜை செய்து தன்னுடைய ஹரிபக்தியை நிலைநாட்டார். அதனால ராமாவதாரத்துல இணைஞ்சிருக்கார். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ண பாணாசுர கர்வபங்கம் நடக்கிறது. பலி சக்கரவர்த்தியோட 100 புதல்வர்கள்ல மூத்தவன் தான் இந்த பாணாசுரன். அவன் பெரும் சிவபக்தன். அதனால இந்த அவதாரம்லையும் இணைஞ்சிருக்கார். வேறு எந்த வம்சத்திற்கும் கிடைக்காத அரிய நிகழ்வு பிரகலாதனுடைய வம்சத்துக்கு மட்டும் கிடைத்தது. அதனாலதான் கீதையில பகவான் கிருஷ்ணர் அசுரர்களில் நான் பிரகலாதனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜலமத்யே வராகம் ச பார்வதி ரகுநந்தனம் அப்படின்னு நாராயணியம் தசகம் 31லயும் சொல்லியிருக்கார். நம்ம அதை பாராயணம் செய்யறப்போ பார்க்கலாம். இந்த நன்னாள்ல இந்த புண்ணிய சரித்தம் கேட்பதும் படிப்பதும் பரம விசேஷம். தேவகாரியம் மற்றும் பித்ரு காரியங்கள் நடைபெறும் சமயத்திலும் ஏகாதசி துவாதசி தினத்தில் இதை படித்தால் மகா மகா புண்ணியம் தரவல்லது. மகாபலி ஒரு அசுரனாக இருந்தாலும் பலிய கொல்லல, மாறா அவர் தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமா சாத்வீக வழியிலேயே அவனை வென்றார். அதனால மற்ற அவதாரங்கள் போல் இல்லாம இது ஒரு சாத்வீக அவதாரமாவே இருந்தது. ஒவ்வொரு விஷ்ணு அவதாரத்தின் பின்னும் ஒரு செய்தி இருக்கு. வாமன அவதாரத்துல உள்ள செய்தி என்ன அப்படின்னா, ஒருவர் எவ்வளவு வலிமையானவரா இருந்தாலும் முழுவதும் பகவான்கிட்ட சரணாகதி அடைந்தாலே போதும், தன்னுடைய அகங்காரத்தை களைந்து பகவானுடைய பாதத்துல முழு பக்தியோட சரணடைந்தால் அவனுடைய அருளையும் பாதுகாப்பையும் பெறலாம்ன்றத இந்த பலியின் விஷயத்து மூலமா நம்ம தெரிந்து கொள்ளலாம். மூன்று உலகங்களையும் வென்ற விஷ்ணுவோடைய பாதம் பலியின் தலையில பட்ட அடுத்த கணமே அவனுடைய பாபங்கள் அனைத்தும் நீங்கி அவன் அழியாதவனானான். இதுல இருந்து நம்ம என்ன உணரலாம்னா, பகவான்கிட்ட நம்ம எதையுமே கேட்க கூடாது அப்படின்றத உணர்ந்து கொள்ளலாம். ஏன்னா கேட்டா கேட்டது மட்டும்தான் கிடைக்கும், கேட்காத போது அவர் இன்னும் அதிகமாவே சேர்த்தே கொடுப்பார். நம்ம விரும்பும் அனைத்தையுமே சேர்த்தே கொடுப்பார். ஸ்ரீ வாமன ஜெயந்தி நன்னாள்ல நாம இந்த வாமன சரித்தத்தை கேட்டு பாபங்கள் நீங்க செய்து புண்ணிய பலனை பெறுவோம். நாம இப்போ நாராயணியத்திலிருந்து வாமன அவதாரம் பார்க்கலாம். ஸ்ரீஹரயே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா. நாராயணியம் தசகம் 30 வாமன அவதாரம். शक्रेण संयति हतोऽपि बलिर्महात्मा शुक्रेण जीविततनुः क्रतुवर्धितोष्मा विक्रान्तिमान् भयनिलीनसुरां त्रिलोकीं चक्रे वशे स तव चक्रमुखादभीतः. पुत्रार्तिदर्शनवशाददितिर्विषण्णा तं काश्यपं निजपतिं शरणं प्रपन्ना. त्वत्पूजनं तदुदितं हि पयोव्रताख्यं सा द्वादशाहमचरत्त्वयि भक्तिपूर्णा. तस्यावधौ त्वयि निलीनमतेरमुष्याः श्यामश्चतुर्भुजवपुः स्वयमाविरासीः. नम्राञ्चतामिह भवत्तनयो भवेयं गोप्यं मदीक्षणमिति प्रलपन्नयासीः. त्वं काश्यपे तपसि सन्निदत्तदानं प्राप्तोऽसि गर्भमदितेः प्रणुतो विधात्रा प्रासूत च प्रकटवैष्णवदिव्यरूपं सा द्वादशी श्रवणपुण्यदिने भवन्तं पुण्याश्रमं तमभिवर्षति पुष्पवर्षैर्हर्षाकुले सुरगणे कृततूर्यघोषे बद्ध्वाञ्जलिं जय जयेति नुतः पितृभ्यां त्वं तत्क्षणे पटुतमं वटुरूपमादाः तावत् प्रजापतिमुखैरुपनीयमौञ्जी दण्डाजिनाक्षवलयादिभिरर्च्यमानः देदीप्यमानवपुरीशकृताग्निकार्यः त्वं प्रास्थिता बलिगृहं प्रकृताश्वमेधम् गात्रेण भाविमहिमोचितगौरवं प्राग् व्यावृण्वतेव धरणीं चलयन्नयासीः छत्रं परोष्मतिरणार्थमिवाददानो दण्डं च दानवजनेष्विव सन्निधातुं तां नर्मदोत्तरतटे हयमेधशालाम् आसेदुषित्वयि रुचा तव रुद्धनेत्रैः भास्वान् किमेष दहनोऽनु सनत्कुमारः योगी नु कोऽयमिति शुक्रमुखैः शशङ्के आनीतमाशु भृगुभिर्महसाभिभूतैः त्वां रम्यरूपमसुरः पुलकावृताङ्गः भक्त्या समेत्य सुकृती परिनिज्य पादौ तत्तोयमन्वधृतमूर्धनि तीर्थतीर्थम् प्रह्लादवंशजतया क्रतुभिर्द्विजेषु विश्वासतोऽनु तदिदं दितिजोऽपि लेभे यत्ते पदाम्बुगिरिशस्य शिरोबिलाल्यं सत्त्वं विभो गुरुपुरालय पालयेताः।
தசகம் 31 பலிதர்ப்ப உச்சேதக பலியின் செருக்கை அழித்தல்.
प्रीत्या दैत्यस्तव तनुमहः प्रेक्षणात् सर्वतापि त्वामाराध्यन्न जितरचयन् अञ्जलिं सञ्जगाद मत्तः किं ते समभिलषितं विप्रसूनो वदत्वं व्यक्तं भक्तं भवनमवनीं वापि सर्वं प्रदास्ये तामक्षीणां बलिगिरमुपाकर्ण्य कारुण्यपूर्णोऽपि अस्योत्सेकं शमयितुमना दैत्यवंशं प्रशंसन् भूमिं पादत्रयपरिपादयन्
मितां प्रार्थयामासि तत्त्वं सर्वं देहीति तु निगदिते कस्य हास्यं न वा स्यात्। विश्वेशं मां त्रिपदमिह किं याचसे बालिशस्त्वं सर्वां भूमिं वृणु किममुनेति आलपत्वां सदृप्यन्। यस्मादर्पा त्रिपदपरिपूर्ति अक्षमः क्षेपवादान् बन्धं चासावगमदतदर्होऽपि गाढोपशान्त्यै। पादत्रय्या यदि न मुदितो विष्टपैर्नापि तुष्येत् इत्युक्तेऽस्मिन् वरद भवते दातु कामे ततोऽयम्। दैत्याचार्यस्तव खलु परीक्षार्थिनः प्रेरणात्तं मामादेयं हरिरयमिति व्यक्तमेवाबभाषे। याचत्येवं यदि स भगवान् पूर्णकामोऽस्मि सोऽहं दास्याम्येव स्थिरमिति वदन् काव्यशब्दोऽपि दैत्यः। विन्द्यावल्या निजदयितया दत्तपाद्याय तुभ्यं चित्रं चित्रं सकलमपि स प्रार्पयत्तोयपूर्वं निस्सन्देहं दितिकुलपतौ त्वय्यशेषार्पणं तत् व्यातन्वाणे मुमुचुऋषयः सामराः पुष्पवर्षं। दिव्यं रूपं तव च तदिदं पश्यतां विश्वभाजाम् उच्चैरुच्चैरवृददवधीकृत्य विश्वाण्डभाण्डं त्वत्पादाग्रं निजपदगतं पुण्डरीकोद्भवोऽसौ कुण्डीतो यैरसि चदपुनात् यज्जलं विश्वलोकान्। हर्षोत्कर्षात् सुबहुननृते केचरैरुत्सवेऽस्मिन् भेरीं निघ्नन् भुवनमचरत् जाम्बवान् भक्तिशाली। तावद्दैत्यास्त्वनुमतिमृते भर्तुरारब्धयुद्धाः देवोपेतैर्भवदनुचरैः सङ्गता भङ्गमापन्। कालात्मायं वसति पुरतो यद्वशात् प्राग्जिता स्मः किं वो युद्धैरिति बलिगिरा ते तपातालमापन्।
पुः पाशैर्बद्धं पतगपतिना दैत्यमुच्चैरवादीः तार्तीयीकं दिश मम पदं किं न विश्वेश्वरोऽसि। पादं मूर्ध्नि प्रणय भगवन् नित्यकम्पं वदन्तं प्रह्लादस्तं स्वयमुपगतो मानयन्नस्तवी त्वां। दर्पोचित्यै विहितमखिलं दैत्यसिद्धोऽसि पुण्यैः लोकस्ते स्तोत्रिदिव विजयी वासवत्वं च पश्चात् मत्सायुज्यं भज च पुनरिति अन्वगृह्णा बलिं तं विप्रैः सन्तानितमकवरः पाहि वातालयेश।
श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।